வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நானும் ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. என்ன வீடியோ பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் பேன் கார்டு வச்சிருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிசம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன நியூஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் பேன் கார்டு வச்சிருக்கீங்களோ அவங்க அத்தனை பேர் வந்து ஆதார் கார்டோ பேன் கார்டோ லிங்க் பண்ணிருக்கணும். ஸோ ஒருவேளை நீங்க லிங்க் பண்ணல அப்படின்னா இந்த மாசம் டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்றாம் தேதி லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் லிங்க் பண்ணலையோ அவங்க எல்லாரும் கம்பல்சரி வந்து கண்டிப்பா பண்ணிருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆதார் கார்டும் பேன் கார்டு லிங்க் பண்றதுக்கு வந்து பணம் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஆயிரம் ரூபா பணத்தை பே பண்ணிட்டு நீங்கள் ஆதார் கார்டும் பேன் கார்டும் நீங்கள் வந்து லிங்க் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க டிசம்பர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி ஒருவேளை நீங்க உங்களுடைய ஆதார் கார்டையும் உங்களுடைய பேன் கார்டையும் நீங்க லிங்க் பண்ணல அப்படின்னா ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய கார்டு வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுடைய கார்டு பிளாக் பண்ணாங்க அப்படின்னா நீங்க எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது பாத்தீங்கன்னா ஒரு வண்டி வாங்க போறீங்க, ஒரு வீடு வாங்க போறீங்க, ஒரு இஎம்ஐல ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா பேன் கார்டு தேவைப்படும். ஸோ பேன் கார்டு இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களால பண்ண முடியாது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல மினிமம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும் தான் டெபாசிட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேல பண்ண முடியாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நீங்க வந்து வருமான வரி வந்து தாக்கல் செய்ய முடியாது. பேங்க்ல போய் உங்களுடைய பேங்க்லயோ இல்லை பிரைவேட் பேங்க்லயோ ஏதோ பேங்க்ல வந்து நீங்க லோன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பேன் கார்டு வேணும். ஸோ உங்களால லோன் கூட பெற முடியாது. ஸோ இத்தனை பிரச்சனைகளை அதெல்லாம் நீங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ எல்லா பேரும் முடிஞ்ச வரைக்கும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள யாரெல்லாம் லிங்க் பண்ணாம இருக்கீங்களோ ஸோ எல்லா பேரும் லிங்க் பண்ணிக்கோங்க. யாருடைய ஆதார் கார்டு பேன் கார்டு யாரெல்லாம் லிங்க் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்ல போய் நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஆதார் கார்டு பேன் கார்டும் லிங்க் பண்ணிருக்கா பண்ணலையா அப்படின்னு நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத இந்த வெப்சைட்ல நான் சொல்றேன். ஓகே, ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி நம்ம பண்ணணுமா பண்ணலையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கலாம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வெப்சைட்ல போய் நீங்களே வந்து செக் பண்ணலாம். அது எந்த வெப்சைட்ல போய் போகணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் அப்படின்னு எனபிள் பண்ணிச்சுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி நம்மளுடைய சேனலை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க நண்பா. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ உங்களுடைய பேன் நம்பரும் ஆதார் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கா பண்ணலையா அப்படின்னு நீங்கள் எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறது சர்ச் பாரில் இப்போ நான் டைப் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. W W dot income tax department அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா குயிக் லிங்க் அப்படின்னு ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் ஆதார்னு இருக்கும். அந்த லிங்க் ஆதார் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ உள்ள ஒரு பேஜுக்குள்ளே போயிடும். இப்போ லோடிங் ஆகி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா பேன் நம்பர் கேட்டிருக்கோம். அப்படியே கொஞ்சம் தூரம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா பேன் நம்பர் ஆதார் நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய பேன் நம்பரில் வந்து எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பரை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க.
இந்த பேன் நம்பரை என்ட்ரு பண்ண பிறகு உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் லிங்க் பண்ணாமல் இருந்துச்சு அப்படி லிங்க் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து டிஸ்பிளேல வந்து ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேன். ஸோ ஆதார் நம்பர் இப்போ நம்பர் நீங்கள் என்டர் பண்ணதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா வேலிடி டேட் இருக்கும். ஸோ அதை ஓகே பண்ணிடுங்க. ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆல்ரெடி லிங்க் பண்ணிடுச்சு அப்படின்னா your PAN number already link to giving ஆதார்னு வரும், கிவிங் ஆதார் அப்படின்னு வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி லிங்க் பண்ணி தான் இருக்குது. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் லிங்க் பண்ணலை அப்படின்னா ஓகே, இந்த வீடியோ வந்து யாரெல்லாம் லிங்க் பண்ணியிருக்கு பண்ணலைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஒருவேளை நீங்கள் லிங்க் பண்ணாதவங்க என்ன பண்ணணுங்கிறத அடுத்த வீடியோவில் நான் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்து ஆன்லைன்லேயே நீங்கள் எப்படி வந்து அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீங்கள் லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு ஆயிரரூவா வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து மெயின் பேலன்ஸ் வச்சுக்கோங்க. ஆதாரையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணலாங்கிறத அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சி நினைக்கிறேன். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து மறக்காம ஒரு வீடியோ ஷேர் பண்ணிட்டு வீடியோ ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. முடியாது.